ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் மூணாம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பதினேழாம் தேதி வருது. அக்டோபர் இருபத்தொன்னு இருபத்தி நான்கு அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் முப்பத்தொன்னு அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். தனுசு ராசி, காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசி என்ன விதமான பலன்கள் இருக்கு அப்படின்னா, குரு பகவான் தான் ஆட்சிநாதனா இருக்கார், ராசிநாதன்.
உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிறார், உங்களுடைய ராசிநாதன். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், இடம் ஸ்தானபலம். நான்காம் இடத்துல ராகு, அப்படியே ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். அடுத்து பாருங்க, பத்தாம் இடத்துல குரு. அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல ஒன்பது கூடைய சூரியன், பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன், கேது, இந்த மூன்று பேரும் இணையோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பதினொன்னுல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். இதுதான் கிரக அமைப்பு. ஆனா இந்த கிரக அமைப்பு பாருங்க, இந்த மாதத்துல ஒரு மூன்று கிரகங்களோட மாற்றங்கள் நடக்குது, கிரக பெயர்ச்சியும் நடக்குது. அதுல குறிப்பா சுக்கிரன் அப்படிங்கிறவரு அக்டோபர் பதிமூணாம் தேதி மாறுறார். புதன் அப்படிங்கிறவர் அக்டோபர் பத்தாம் தேதி மாறுறார். செவ்வாய் அப்படிங்கிறவரு அக்டோபர் இருபதாம் தேதி மாறுறார். ஓகேங்களா? அப்ப இந்த மாற்றங்களுக்கு ஏற்றார் போல என்ன மாதிரி பலனை இந்த மாதம் பார்க்கலாம், எது சார்ந்து முயற்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ தனுசு ராசி அப்படின்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல வக்ரகதியில இருக்கிறார். ராசிநாதன் ஆறாம் இடத்துல வக்ரகதியில இருந்தாலும் அவரோட வக்ரம் பெற்ற பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல இருக்குது. பார்வை இரண்டாம் இடத்துல இருக்குது. சரி, இரண்டு மூன்று கூடையவரும் சனி பகவான் வக்ரகதி நிலையில தான் இருக்கிறார். அப்ப சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரகதியில இருக்கிறதும் நல்லதுதான். சரி, அப்ப வேலை, தொழில், வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா தொழில் வியாபாரம் சார்ந்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்ச நிலையில இருக்கிறார். அதுவும் பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோட ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப அருமையா இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, தொழில் வியாபாரத்துல வெற்றி தாங்க. இவ்வளவு நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு, அதுல இருந்து வந்த நஷ்டத்துக்கு, அதுல வந்து வந்த இடர்பாடு, போட்டி பொறாமைகள், ஆமா அதுல இருந்த சிரமங்கள்லாம் நீக்கி அதை தொழில வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு.
நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அப்ப வியாபாரம் கொஞ்சம் வெற்றிகரமா போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு. தொழில் அப்படிங்கிறது முன்னேற்றத்துல கொண்டு போய் விடுது. அப்ப லாபங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா உறுதியாக உண்டு. அதுலயும் குறிப்பா அக்டோபர் பத்தாம் தேதிக்கு மேல பத்துக்குடையவன் சொல்லக்கூடிய புதன் பகவான் தொழில் சார்ந்த அதிபதியா இருக்கக்கூடியவர் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறார். அப்ப எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு, லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. அப்ப அக்டோபர் பத்துக்கு அப்புறம் உங்க தொழில் வியாபாரம் வெற்றி அடைகிறது அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. தொழில் ஸ்டார்ட் பண்றவங்களாம் அந்த காலகட்டத்துல புது தொழிலை தொடங்கிக்கலாம். குறிப்பா உங்களுடைய ஜாதகத்துல என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு புது தொழில் தொடங்குறது அப்படிங்கிறத தொடங்க. ஏற்கனவே இருக்க தொழில்களுக்கெல்லாம் நல்ல லாபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது தொழில் வியாபாரத்துல. வேலை அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, வேலை அமைப்பு சூப்பரா இருக்கு. இவ்வளவு நாளா வேலையில ஒரு தடை தாமதம், வேலையில ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. வேறு வேலையை மாத்திக்கணும்னா தாராளமா உங்களோட வேலையை மாத்திக்கலாம். அதே நேரத்துல இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உண்டு. குறிப்பா உங்களுக்கு வேலை சார்ந்த வேலையில இவ்வளவு நாளா வேலை பார்க்கணும், நமக்கான அங்கீகாரம் இல்லை, கௌரவம் இல்லை, பதவி உயர்வு இல்லை, வருமானத்துல ஒரு உயர்வு இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் உங்களோட வேலை தொழில் சார்ந்த பாராட்டுக்களும் மதிப்பு மரியாதையும் அதற்கான அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமா அமைஞ்சிருக்கு. அப்ப ஆதாயம் நோக்கம், ஆதாயம் உள்ள அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த மாசத்துல உங்களுக்கு நல்லா இருக்கு. வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. ஆனா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. அதே நேரத்துல வாக்குறுதிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதிகமா கொடுக்கக்கூடாது. எதிர்காலத்துல நான் உனக்கு அது செஞ்சு தாரேன், இது செஞ்சு தாரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யாருக்கும் உத்தரவாதமான ஒரு கையெழுத்து, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதெல்லாம் அதிகப்படியான கவனம் எடுத்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப அமைப்புகள்ல கோபம், அதே போல பேசுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா நிதானமாக பேசுங்க. உங்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அதி தீவிரமாக நம்பிக்கை ஊட்டும் வகையில இருக்கிறது மாதிரி நல்லபடியான பேச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய நீங்க பேசுறது தான் இருக்கு. அதனால உங்களுடைய பேச்சுக்கள் குடும்பத்துல கொஞ்சம் கைண்டா, கனிவா, அன்பா பேசுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது.
அடுத்து பாருங்க, உங்களோட முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதியாக அயராத முயற்சிக்கு கண்டிப்பா வெற்றி உண்டு அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. தொழில் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டம். அரசு துறையில இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுடைய நடத்தைகள் கவனிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால அரசாங்க துறையில வேலை பார்க்குறவங்க, பிரைவேட் செக்டார் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்களோட பணி சார்ந்த உயர்வுக்காக அவங்களோட வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனிக்கப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்ப கொஞ்சம் அதுல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நடத்தைகள் கவனிக்கப்படும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அந்த விஷயத்திலையும் கவனம் எடுத்துக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. அப்ப கடன், ஏதேனும் கடன், தொழில் வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த கடன் கிடைக்குமானா கண்டிப்பா கடன் கிடைக்கும். கடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எதிரி தொந்தரவு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறையும். பகை எதிரி தொந்தரவு குறையும். அதே நேரத்துல உங்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம், நீண்ட நாளா திருமணம் ஆகலை அப்படின்னா திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உறுதியாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, நல்ல வரன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்துல உண்டு. அதனால வரன் தேடுவோருக்கு நல்ல பாக்கியம் உண்டு. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் சில பேருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதுல எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது கோச்சார நிலையில இருக்குது. அடுத்து பாருங்க, பெண்களுக்கு நல்லா இருக்கு. பெண்கள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப பெண்கள், குடும்ப பெண்மணிகள் இவங்களுக்கெல்லாம் மனசுல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் தாங்கி ஒரு புது புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்குது. அவங்களுக்கென ஒரு சுயமா ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயத்துக்காக திட்டமிடுறது, குடும்பத்திற்காக உழைப்பு அப்படிங்கிறதுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஏதேனும் இருக்கா அப்படின்னா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆமா, அடிக்கடி சின்ன சின்னதா மனக்குழப்பங்கள், ஒரு டென்ஷன் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து போகும். அது நீங்க மெடிடேஷன், தியானம் மூலமா சரி பண்ணிக்கணும். ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்பப்போ ஹெட்டேக் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் உண்டு. அப்போ ப்ரெஷர் செக் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது? படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, படிப்பு சார்ந்த குழந்தைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஸ்பெஷல் டேலண்ட், அவங்களோட முழுமையான படிப்பு திறன், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, அவங்க படிச்சுக்கு அவங்களோட கண்டுபிடிப்புகளுக்கு அவங்களோட புது முயற்சிக்கான பாராட்டுக்கள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
அடுத்து இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்ன பலன் இருக்கு அப்படிங்கிற பார்க்க போறோம். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது பலவிதமான கல்வி அறிவு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. நினைத்த காரியத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பல பேருக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஆமா, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நன்மை தீமை இருக்கும் அப்படின்னு முன்கூட்டியே அதை வந்து ஆராய்ஞ்சு நன்மை தீமைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நிறைந்தவர்களா இருக்கிறவங்க தான் இந்த மூலம் நட்சத்திரக்காரர்கள். அவங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை பார்க்குறவங்களா இருந்தா பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய லக்கண அடிப்படையில என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத சுய ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம். பூராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னா, உம் நண்பர்கள் அதிகம் கொண்டவர்களா சில பேர் இருக்கிறாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா ஒரு பகட்டான வாழ்க்கையை எதிர்பார்ப்புடன் இருக்கிறவங்க. ஆமா, கலை ஆர்வம் உண்டு. ஒரு ஆடம்பரமான ஒரு பகட்டான வாழ்க்கையை எப்போதுமே வாழ்க்கையில ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, அவங்களோட முயற்சிகள் எல்லாமே லாபகரமா எண்ணத்திற்கு ஏற்றார் போல நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்பாவோட சொத்துக்கள் ஆதாயமாக கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு உண்டு. அரசாங்க காரியங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உம் வேலை தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஆன்மீக துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இந்த காலகட்டத்துல அவங்களுக்கான அங்கீகாரம், கௌரவம், அந்தஸ்து இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு மதிப்புலாம் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வழிபாடை பொறுத்த வகையில குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. இரண்டாவது விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது அதை விட ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை வழிபாட்டின் மூலமாக சிறு சிறு குறைகளை சரி செஞ்சு நிறைவாக வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.